Hello friends, welcome to Krishna home garden. Friends, நம்மளுடைய தோட்டத்தில் அறுவடை பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. அதனால இன்னைக்கு ஒரு அறுவடை வீடியோ தான். ஆனால் காய்கறிகள் இல்லை, இன்னைக்கு வந்து விதைகள் தான் அறுவடை பண்ண போகிறோம். இப்போ சம்மர் ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதால அறுவடை வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு காய்கள் அறுவடை. ஆனால் அறுவடையே சுத்தமாக இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அப்பப்போ வீட்டுக்கு தேவையான காய்கள் கிடைச்சிட்டு தான் இருக்குது. ஆனால் ஒரே டைமில் நம்ம அறுவடை வீடியோவில் நிறைய அறுவடை பண்ணியிருக்கோம். ஒரே டைமில் பல்காக நிறைய அறுவடை பண்ணுவோம். அது மாதிரி அறுவடை இல்லைனாலும் வீட்டுக்கு தேவையான அளவு காய்கள் கிடைச்சிட்டு தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம தோட்டத்தில் நிறைய தண்டுக்கீரை செடி விதைகள் அறுவடைக்கு தயாராக இருக்குது. இப்போ அதுதான் நம்ம அறுவடை பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீட்டு தோட்டத்தில் நம்ம பெரும்பாலும் வளர்க்கக்கூடிய அடிப்படை காய்கறிகளான வெண்டை, கத்திரி, தக்காளி, மிளகாய், அது மாதிரி கீரை ரகங்கள், இது எல்லாத்துக்குமே ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு விதமான விதை சேகரிப்பு முறைகள் இருக்குது. அது எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் ஒரு சில ரகங்களை நம்ம எப்பவும் தக்க வச்சுக்கணும்னா அந்த நுட்பங்கள்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த விதைகள் எப்பவும் முளைப்பு திறனோட நம்மளால சேகரித்து வைக்க முடியும். இப்போ கத்திரி, தக்காளிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு வந்து நொதித்தல் முறையில் நம்ம விதை சேகரிப்பு பண்ணால் ரொம்ப நாளைக்கு முளைப்பு திறனோட நம்மளால பாதுகாத்து வைக்க முடியும். அது மாதிரி வெண்டை, அவரையெல்லாம் பார்த்தீங்கன்னா அதோட நெத்தோட எடுத்து வைக்கணும். வெண்டையெல்லாம் அந்த காஞ்சி போன அந்த காயோட அப்படியே எடுத்து வைக்கும்போது ரொம்ப நாள் முளைப்பு திறனோட இருக்கும். இது மாதிரி பீர்க்கன், சுரையெல்லாம் குடுவையோடு எடுத்து வைக்கணும். பரங்கிக்காய், புடலை, பாகற்காயெல்லாம் அதுலேருந்து விதையை எடுத்து சாம்பல்லையோ இல்லை சாணம் தட்ட அந்த வரட்டி மாதிரி தட்டி அதுலேயோ நம்ம சேமித்து வைக்கலாம். ஆனால் அதுக்கும் நம்ம அதை பாதுகாத்து வைக்கிறதுக்குன்னு ஒரு சில நுட்பங்கள் இருக்குது. அது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ அந்த வகையில் நம்ம கீரை விதைகளை எப்படி சேகரிக்கிறதுன்னு பார்ப்போம் இன்னைக்கு வீடியோவில். இப்போ வந்து ஒரு கீரை செடியில் விதைகள் எப்படி அறுவடைக்கு தயாராகிடுச்சு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, இந்த மாதிரி விதைகள் வந்து இந்த பச்சை நிறத்துல இருந்து இது மாதிரி லைட்டாக அந்த ப்ரௌன் கலர் வரும்போது நம்ம அந்த விதையை எடுத்து கையில் பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா விதைகள் நல்லா கருப்பு நிறத்தில் இருக்கும். இப்படி எடுத்து நல்லா நீங்கள் நசுக்கி பார்த்தீங்கன்னா விதைகள் வந்து பாருங்க கருப்பு கலரில் இருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அறுவடை பண்ணலாம். நம்ம இந்த செடியை அப்படியே வேரோட பிடுங்கி காய வைக்கணும்னு நினச்சோன்னா நம்ம பிடுங்கும் போதே இதில் இருக்கக்கூடிய நிறைய விதைகள் கீழே கொட்டி போயிடும். அதனால இந்த செடியை ஓவராக அசைக்காம கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு கிளையாக கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இந்த தண்டுக்கீரை விதையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு தெரியாம நிறைய விதைகள் கீழே விழுந்திருக்கும். அது இதுக்கு அந்த விதைக்கு வந்து தண்ணி கிடைக்கும் போது தானாவே ஈஸியாக முளைச்சி வந்துடும். நம்ம தோட்டத்துல முதல் தடவை தண்டுக்கீரை விதை வாங்கினதோடு சரி, அதுக்கப்புறம் அதுவாகவே பரவி வளர்ந்துட்டு இருக்கிறது தான் இந்த மாதிரி செடி எல்லாமே. இங்க இருக்கிறது மட்டும் இல்லை, இன்னும் நம்ம தோட்டத்துல நிறைய செடிகள் இருக்கு. நிறைய விதை அறுவடை பண்ண போறோம் இன்னைக்கு. அது எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் எவ்வளவு விதை இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு இந்த செடியிலேருந்து ஆரம்பிச்சிருவோம். இப்போ வந்து இந்த கிளையோட இந்த விதை எந்த அளவுக்கு வரைக்கும் இருக்கோ அது வரைக்கும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட அடி தண்டு பாருங்க, ஒரு மரம் மாதிரி வளர்ந்துருக்கு. இந்த மாதிரி நம்ம விதைக்காக விடக்கூடிய ஒரு செடியை வந்து தனியாக போடணும். நம்ம ஒரே இடத்துல கும்பலாக கீரை விதைச்சிருக்கும் போது அதில் விடும்போது சரியாக வராது, இந்த அளவுக்கு பெருசாக வராது. நீங்கள் விதை சேகரிக்கிறதுக்கான ஒரு செடியை வளர்க்குறீங்கன்னா இந்த மாதிரி தனியாக ஒரு இடத்துல நீங்கள் விதைச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி பெருசாக வளரும். இதுலேருந்து நம்ம விதை சேகரிக்கிறது நிறைய கிடைக்கும் சேகரிக்கும் போது. இப்போ இங்கே இருக்கிற எல்லா கீரையும் உங்களுக்கு கட் பண்ணி வச்சுட்டு காட்டுறேன் எவ்வளோ இருக்குன்னு. ஏன்னா ரொம்ப டைம் ஆகும் இது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுக்கிறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், கீரை விதை எல்லாத்தையும் அறுவடை பண்ணி முடிச்சுட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நம்ம அறுவடை பண்ணாத சில முதிர்வடையாத கீரைகள்லாம் அப்படியே விட்டுட்டேன். விதையெல்லாம் முதிர்வடைஞ்சதை மட்டும்தான் இப்போ அறுவடை பண்ணியிருக்கேன். அதுவே எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கீரை விதைகள் அறுவடை ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சது. இப்போ அடுத்ததாக நம்ம இந்த விதையெல்லாம் எப்படி சேகரித்து வைக்கணுங்கிறத பற்றி அடுத்ததாக ஒரு பதிவில் பார்ப்போம். Okay friends, thank you, thanks for வாட்சிங்.